இங்க வந்து ஒரு முக்கியமான வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரம். தென்னிந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்துல டூ டியர் சிட்டில நாம் இருக்கோம். இங்க எவ்வளவு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு சொல்றாங்க. எங்க இருக்கிற பணத்தை எடுத்து வடக்கு இருக்கிற ஸ்டேட்டுக்கு கொடுக்கறாங்க. தமிழ்நாட்டோட மக்கள் உறிஞ்சுறாங்க, பணத்தை வந்து உறிஞ்சி எடுத்து கொடுக்கறாங்க. நான் கேக்குறேங்க, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் கொடுக்கற ரெவென்யூ என்ன? இன்னைக்கு இங்க வந்து இருநூறு கோடி ரூபாய நாலு வருஷமா ரோடு போடுற குடுக்கறீங்களே, நாங்க குடுக்கற கோயம்புத்தூர்காரங்க குடுக்கற வரி பணத்தை ஒழுங்கா நீங்க திருப்பி குடுக்கறீங்களா எங்களுக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களோட கோயம்புத்தூர் வரி பணத்துக்கு எங்களுக்கு ஒழுங்கா ரோடு போட்டு குடுக்கறாங்களா? ரோடு கூட கிடையாதுங்க கோயம்புத்தூர்காரங்களுக்கு. அதிகமா வரி செலுத்துற மாவட்டம் இது.
மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ல மேடம்
பாட்னாவோட பாட்னாவை முனிசிபாலிட்டியோட தான் வந்தாங்க.
இப்படிதான் பேசுவீங்களா?
நான் கேள்வி கேட்கறேன்.
அப்படி கூட கேட்க வேணாம், சாதாரணமா கேளுங்க,
இல்ல, நான் யதார்த்தமா கேட்கறேன், யதார்த்தமா கை நீட்டி கேட்கறேன். இல்ல, பாட்னாவுடைய ரூரல் அந்த முனிசிபாலிட்டிலாம் சேர்த்துருக்காங்கன்னு சொல்றீங்க.
பரவாயில்ல.
அதே போல இங்க இது கன்சிடர் பண்ணாம நீங்க இதை மட்டும், ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற பாப்புலேஷன் ஓட்டர்ஸே பதினாலு லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அது பண்ண வேண்டியது அவங்க.
இல்ல சார், இல்ல அது ஒருவேளை தவறு இந்த பக்கம் இருந்தாலும் அதை இன்ஜஸ்ட் பண்ணி சிஸ்டம் அந்த ஸ்கீமை கொண்டுட்டு வரணும்ல, அதை செய்யாம நீங்க திருப்பி மட்டும் அனுப்புறது
இருங்க தம்பி, இரு சொல்லு தாராளமா. அது காலையில, ஆமா இன்னைக்கு காலையில எல்லாம் முக்கியமான ஆளுங்க எல்லாம் பேசினாங்கல்ல, அவங்க கிட்ட போய் கேளுங்க, இதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி கொடுக்க சொல்லுங்க. நாங்க உடனே பெர்மிஷன் கொடுக்க சொல்றோம். ஒழுங்கா ஃபார்மை ஃபில்அப் பண்ண சொல்லுங்க. குழந்தைக்கு ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் கொண்டு போறீங்கல்ல, ஃபார்மை ஒழுங்கா ஃபில்அப் பண்ணுனா பண்ண மாட்டோம், நீ குடுனா. திருப்பியும் சொல்றேங்க, இந்த இந்த விஷயத்தெல்லாம் பாலிசி ரெக்குயர்மெண்ட் என்ன இருக்கும், whatever the metro policy requirement, அதை ஃபில்அப் பண்றதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெடியா இருந்தா உடனடியாக அனுமதி கொடுக்கறதுக்கு நாங்க அதுக்கு உதவி பண்றதுக்கு தயாரா இருக்கோம்.
மேடம்
ஃபார்ம் ஃபில் பண்ற விஷயத்துல எஸ்ஐஆர் தான் ப்ராப்ளம் பெருசா இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது நெரிசலான பகுதி
மெட்ரோ பொறுத்த வரைக்கும்
எஸ்ஐ எஸ்ஐஆர்ல ரொம்ப சிம்பிள் பா, ஹெல்ப் வேணும்னு நாங்க எல்லாம் ஹெல்ப் டெஸ்க் போடுறோம், வாங்க பண்ணி தரோம்.
மெட்ரோ மெட்ரோ மெட்ரோ
மெட்ரோல நிறைய நெரிசலான பகுதியில அந்த ப்ராஜெக்ட் வர மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க. இங்க ஒரு பத்து எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, நீங்களும் ஒரு எம்எல்ஏ. உங்க தொகுதியும் அதுல கிட்டத்தட்ட அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் அதிகமா வருது.
என் தொகுதி தான் அதிகமா இருக்குது, ஏன்னா ஹார்ட் ஆஃப் the city என் தொகுதி தான்.
உங்ககிட்ட ஏதாவது கருத்து கேட்பு நடந்து நடைபெறுது?
இல்லைங்க, எங்கிட்ட இது வரைக்கும் எதுவும் கேட்கல. அது மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் சம்பந்தமா நான் ஏதாவது ஒண்ணு கேட்கணும் அப்படின்னா Tamil Nadu government Coimbatore metro rail ப்ராஜெக்டுக்காக ஒரு ஆபீஸ் கூட இது வரைக்கும் இங்க செட்டப் பண்ணல. இவங்களோட ஜென்யூன் பாருங்க, ஜென்யூனஸ் பாருங்க. உண்மையாவே இவங்க ஜென்யூனா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இது வரைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு ஒரு ஆபீஸ கூட கொடுக்காம இருக்காங்க. இது வரைக்கும் நாங்க இங்க பத்து எம்எல்ஏ எத்தனை பேர் கிட்ட கேட்டது தெரியல.
அனுமதியே கொடுக்கலையே.
பட் குரு இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க டிபிஆர் நீங்க தயார் பண்றீங்கல்ல, டிபிஆர் மக்கள் கிட்ட கருத்து கேக்குறீங்கல்ல, ஏன் எங்களோட மக்கள் பிரதிநிதி எங்கள்கிட்ட கூப்பிட்டு கேட்டிருக்கலாமே?
எங்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே அலுவலகம் போடுறது அப்படிங்கிற ஆபீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அனுமதி கொடுப்பீங்களா?
கேட்டாதான் செய்யணும், செய்ய நடக்கணும் நம்ம வேலையெல்லாம்.
அப்படி இல்லைங்க, தாராளமா ஏதாவது ஒரு இடத்துல நான் திருப்பியும் சொல்றேங்க, நீங்க கேட்டோம்னா நான் சொன்னால உதவி பண்றேன்னு.
இல்ல, மக்களுக்கான பெனிஃபிட் பண்ணும்போது கேட்டாதான் செய்யணுமா? கேட்டாதான் செய்யணுமா?
அட திருப்பியும் சொல்றேங்க, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எழுதுறது நானா அதிகாரியா?
இல்ல, நீங்க இன்ஜஸ்ட் பண்ணணுமே, இல்ல மற்ற விஷயம்.
இன்சீஸா நான் பண்ணிட்டு இருக்கேன் கோயம்புத்தூர் மெட்ரோவுக்கு.
கேட்கறதே தப்பா கேக்குறீங்க அப்படின்னு.
என்னோட முதல் பேச்சு சட்டப்பேரவையில கோயம்புத்தூர் மெட்ரோ முதல் பேச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்க கிட்ட வேணா அதிகாரத்தை கொடுக்க சொல்லுங்க, இன்னும் நாலு மாசம் தானே.